ஒன்றிய துணை செயலாளர் சண்முகம் சொல்லுங்க. கொஞ்சம் எல்லாரும் வாங்க, கொஞ்சம் சாப்பிட போகணும், கொஞ்சம் சீக்கிரம் வாங்க. அவன் எல்லாம் சாப்பிடாம காத்துக்கிறாங்க.
ஆ ஃபோட்டோஸ் எடுக்கணும் செல்லில் யார்?
பிரசாந்த் போட்டோ இரு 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 போட்டோ எடு பிரசாந்த்.
முதல் பரிசு வழங்குகிறார் ரூபாய் 10,000. 8,000.
ஆ ஐயா ஐயா.
மூன்றாம் பரிசு ஜாக்கி கப்பல், ஜாக்கி கப் வாங்கிட்டீங்களா?
கப்பு வாங்கிட்டீங்களா?
ஜாக்கி ரெண்டு கப் வாங்கிட்டீங்களா? நான்காம் பரிசு தாம்பரம் ரவி அவர்கள் குரு ஆதிரன் பரிசு வழங்குவார் ரூபாய் 3000.
3000.
நடுச்சட்டு கொஞ்சம் அப்படியே வந்துருங்கப்பா. கப்பு வாங்காத கப்பு வாங்கி வந்துரு.
கொஞ்சம் கொஞ்சம்
நடுச்சட்டு வாங்க, நடுச்சட்டு ஆலந்தூர் துர்கா அண்ணன் பர்னட் அண்டு பாலகிருஷ்ணன். நடுச்சட்டு குதிரைக்கு இல்ல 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 இது இல்ல, இது இல்லைண்ணா, அது ஒன்று வாங்க. அது இருக்கு பண்ண, அது இருக்கு பண்ண, லாஸ்டா இருக்குண்ணா பாருங்கண்ணா. அது என்ன
ஹலோ, சிறந்த ஜாக்கிக்கான கப்பை 2 பாயிண்ட் வயசுல மூத்தவர், வயசாகி குதிரை ஓட்டியிருக்காரு.
பிரசாந்த் சிறந்த ஜாக்கி கப்பு எது?
அதனால எங்களுடைய வாத்தியார் முன்சாமி
கில்பர்ட் ரவி அவர்கள் நினைவாக
நீங்கள் தான் குறுக்க நிற்கிறீங்க.
மூத்த சர்தாரி சொல்லு. மூத்த சர்தாரி உட்கார்.
எல்லாருக்கும்
மூணாவது சார் நான் தானே
நடுச்சட்டு குதிரை.
வடபழனி விஜயண்ணன் நினைவாக இந்தாங்கண்ணா பிரைஸ்.
மூன்றாம் பரிசு
சதீஷ்
நடித்து 5000.
ஜாகிக்கு வந்து கார்த்தி அண்ணன் இது தர
ஜாகிக்கு வந்து திருவள்ளூர் சூப்பர் ஸ்டார் குரூப் மயிலை கார்த்தியன் வந்து வேஷ்டி சந்தை வழங்குகிறார் ஜாக்கிக்கு.
ரஜினி அண்ணனும் சொல்லு. ரஜினி அண்ணன்
அவர் யாரும் நானா நீ நானா நீ அண்ணா அவர் நீ என்ன போட்டுங்க போட்டேண்ணா.
தம்பி.
தம்பி தம்பி வேஷ்டி அண்ணா இங்கே பாருங்கண்ணா. தம்பி வாங்கணுமா? வேஷ்டி வாங்கின மாதிரி பாரியா அண்ணா.
அண்ணா இங்கே பாருண்ணா.
குறுக்க வராதீங்கண்ணா, கொஞ்சம் நிமிஷம் இருங்கண்ணா.
அண்ணா இங்கே பாருண்ணா. அண்ணா கொஞ்சம் இல்லை இருண்ணா.
யாருன்னா
அண்ணா நீங்கள்
லைட்டாக இப்படி ஓரம் இல்லைண்ணா, லைட்டாக ஓரம் இல்லை, அப்படி உள்ள இல்லை, அப்படி இல்லை.
நான்காம் பரிசு விஷ்ணுவாக்கம் வரதராஜ நாயுடு அவர்கள் நினைவாக நான்காம் பரிசு கோப்பை.
சூப்பர்
திருவள்ளூர் ராம்பா நினைவாக அவர்கள் நினைவாக
கட்டி சட்டை
அண்ணா. இங்கிட்டு
சொல்லு சொல்லு என்ன பேர் சொல்லு.
முதல் பரிசு ராம்பா அவர்களின் நினைவாக முதல் பரிசு கோப்பை வழங்குகிறது.
பிரைஸ் கொடுக்குறது புவனேஷ்.
பிரைஸ் கொடுக்கிறவர் முதல் பரிசு புவனேஷ் அவர்கள் கொடுக்கிறார். மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர். ஓட்டு வந்த ஜாக்கி ஆறுமுகானா
ஏ மணி
செல்வம் போலீஸ். ஓட்டு வந்த ஜாக்கி சாது. ஜாக்கி பரிசு சூப்பர் ஸ்டார் குரூப் மயிலை சிவகுமார் அவர்கள்.
கேளுங்க. நான் கேட்குறாங்க பாருண்ணா. அண்ணா இதை கேட்குறேன்.
மூணாம் ஜாக்கி கப்பு தரலையா?
ஆஹா, மூணாவது ஜாக்கிலாம் கப்பி கிடையாது. ஃபர்ஸ்ட் வர ஜாக்கிக்கும் ஃபர்ஸ்ட் கொடியும் வர ஜாக்கி தான்.
ஒவ்வொருத்தையும் சொல்லுங்க சார்.
இரண்டாம் பரிசு திருவள்ளூர் மத்தான் பாய் குரூப் செல்வம் போலீஸ். ஓட்டு வந்த ஜாக்கி பெயர் சாது. ஜாக்கி பிரைஸ் வந்து வேஷ்டி சட்டை திருவள்ளூர் சூப்பர் ஸ்டார் குரூப்ல மயிலை கார்த்திகேயன் தராரு.
அண்ணா இங்கே பாருங்கண்ணா.
நான் அது பிரைஸ் யாருன்னா பிரைஸ் அமௌண்ட் யாருன்னா அண்ணா பிரைஸ் அமௌண்ட்
இவரு புவனேஷ் தான். நாலு மேட்ச் சின்ன
சின்ன set M Bhuvanesh 4 prize.
cup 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 cup.
அடுத்தது அண்டையார்பேட்டை ஜெயவேலன் அவர்கள் நினைவாக கோப்பை வழங்கப்படுகிறது. பரிசு தொகை 6000 ரூபாய்.
6
நான் ஜெயனா நான் மாலை மாலை மாலை
வந்து நம்ம மயிலம் கார்த்திக் அவர்கள் தராரு.
என்ன என்ன கோப்பை பட்டாள ராஜு அண்ணா நினைவாக.
பிரைஸ் வந்து போனஸ் தராரு. பட்டாள ராஜு அவர்கள் நினைவாக கோப்பை வழங்கப்படுகிறது.
நாலாவது பேஸ் முருகேசன் அண்ணா. நான் நாலாவது முருகேசன்.
நான்காம் பிரைஸ் முருகேசன் கார்த்திக் வழங்குறாரு. பிரைஸ் வந்து புவனேஷ் வழங்குறார்.
ரைஸ்
அண்ணா சேர்ந்துங்கண்ணா கிட்ட.
இந்த விழாவிற்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப மிக்க மிக்க நன்றிங்க.
அண்ணா கொஞ்சம் பாருங்கண்ணா.
இதே மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்ததுன்னா வர வருடம் இந்த விழாவை கன்ஃபார்மாக நாங்கள் நடத்துவோம்.
பாலாஜி ப்ரோ கொஞ்சம் பாருங்க. பாலாஜி ப்ரோ
சாமி சிறப்பான முறையில் வந்து வீடியோ எடுத்து தந்த
Chris radio Chris studio
நான் வாங்கண்ணா வாங்க.
சவுண்டா சவுண்டு.
அவருக்கு போடுங்க, அவருக்கெல்லாம் போடுங்கண்ணே.
வா கார்த்தி அண்ணா.
அண்ணா நீங்கள் பாருங்க, அங்கிட்டு பாருங்க, போத்துற மாதிரி இங்கே பாருங்கண்ணா. ஓகேண்ணா, மகிழ்ச்சிண்ணா.
ஜாகிர் அவர்கள்
டவல்
ஆ ஓகேண்ணா, மகிழ்ச்சிண்ணா.
ஜெயண்ணா, ஜெயண்ணா.
ஆ ஓகேண்ணா.
கார்த்தி, சின்ன பாலாஜிங்கண்ணா ஜென்ரேட்டர் அவுத்தாண்ணா கீழே.
என்னண்ணா?
விழாவிற்கு ஒத்துழைப்பு தந்த அனைவருக்கும், அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி.
குதிரைகள் உரிமையாளர்கள் மற்றும் சாரதிகள், திருவள்ளூர் மாவட்ட ரேக்லா குதிரைகள் உரிமையாளர் மற்றும் சாரதிகள் அவர்கள் சார்பாக அனைவரையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பால்கார் மோகன் அண்ணன் இங்க வாங்கண்ணா. பால்கார் மோகன் அண்ணன் இங்க வாங்கண்ணா.
ஆ
இவ்விழாவிற்கு சீரம் எடுத்து நடத்தி கொடுத்த அண்ணன் நந்தகுமார் அவர்களை
ஆ சேர்ந்துங்கண்ணா, சேர்ந்துங்கண்ணா.
ஜாகிர் அண்ணன் திருவள்ளூர் மாவட்ட ரேக்லா சங்க தலைவர் அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார்.
ஓகே.
அண்ணன் வந்து 91லேருந்து ரேஸ் நடத்துறாரு.
ஆ
இந்த ரேஸ் வந்து 4 வருஷமா தொடர்ந்து நடத்துறாரு.
ஆ
அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்க அண்ணனுக்கு மிக்க மிக்க நன்றி. உங்களுக்கு எத்தனை தடவை போட்டாலும் ஆனா அன்சர் பாயோட பிள்ளைங்கெல்லாம் 2 செட்டில் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க. சோப் வளரணும். நீ என்னதான் பார்க்கலாம், எனக்கு தெரியும். அதெல்லாம் நம்ம அதெல்லாம் தனி.
பாலாஜி என்ன வண்டியா எங்க இருக்க? நான் என்ன போட்டேங்கப்பா?
ரப்பி ரெண்டு பேரும் உள்ள வாங்க, போட்டு கீழே கஷ்டப்பட்டு வாங்க.
கார்த்தி வா. நான் கார்த்தினா.
நான் போட்டாண்ணா நைட்லாம் ஸ்டேட்டஸ் போடுவான்.
வருங்கால ஜாக்கி அவர் தானே, கம்பெனி ஜாக்கி அவர் தான் வர்றாரு.
ஆமா, வணக்கம் வணக்கம் அஸ்தா பார்த்தீங்களா அண்ணா?
ஓகேண்ணா, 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 சூப்பர்ண்ணா. ஹே ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.